ஓகே, நம்ம ஃபர்ஸ்ட் வேள்பாரியை பற்றி இன்னைக்கு சொல்லிடுவோம், ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருவோம். ஏன்னா திடீர்னு ஸ்பேஸ் கட்டானாலும் கட்டாயிர போகுது. வர புதன்கிழமையிலேருந்து வேள்பாரி முழுக்க முழுக்க டெய்லியும் ஸ்பேஸாக போகிறோம். நைட்டு வந்து ஸ்பேஸில் 9:30 to 10, 9:30லேருந்து 10 மணி வரைக்கும் முடியும் தருவாயில வேள்பாரி. அதாவது நம்ம என்ன எப்படி சொல்ல போகிறோம் அப்படின்னா, ஒரு வேள்பாரி ஒரு படம் பார்க்குற மாதிரி ஒரு ஸ்க்ரீன் பிளே ஃபார்மெட்டாக சொல்ல போகிறோம். சுருக்கமாகவும் கொஞ்சம் அதே சமயத்தில் ரொம்ப சுருக்கமாக இல்லாமல் ஒரு படம் பார்க்குற ஃபார்மெட்டாக சொல்ல போகிறோம். டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் நேரமாக சொல்லுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து வேள்பாரியோட இன்ட்ரடக்ஷன் மட்டும் கொடுத்துருவோம். அதை இன்ட்ரடக்ஷன் கேட்கறதுக்கு முன்னாடி வேள்பாரினா இந்த யாரு அப்படின்னு உங்களுக்கு யாருக்கா ஒரு ஐடியா இருக்கா? பாரி அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, யாராவது ஐடியா இருக்கா?
முல்லைக்கு தேள் கொடுத்தான் அந்த அவர் தானே? அவருன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமாம். இப்போ என்னன்னா நம்ம ஸ்கூல் இந்த பாட புத்தகத்தெல்லாம் படிச்சிருப்போம், முல்லைக்கு தேர் கொடுத்த பாரி அப்படின்னு. அந்த பாரி அப்படின்னு அந்த பாரியை தான் நம்ம இந்த பாரியை பேச போகிறோம். Velpaari, veera yuga naayagan Velpaari அப்படின்னு சொல்லி சு வெங்கடேசன் எழுதிய ஒரு நாவல். வேள்பாரி அப்படிங்கிறவர் நம்ம எப்படி கேள்விப்பட்டோம், கருணை அப்படின்னா ஒரு உதாரணமா, ஒரு முன்னுதாரணமா, ஒரு எடுத்துக்காட்டா நம்ம காமிக்க போறது பாரி அப்படின்னு சொல்லுவோம் கதையில. அப்படி கேள்விப்பட்ட ஒரு வேள்பாரி யாருன்னா ஒரு கவிஞர், பிரபல கவிஞர், நமக்கு கபிலர் மாதிரி ஒரு கவிஞர், கபிலர் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், பழைய கவிஞர் தெரியும்ல. அவங்க வந்து எல்லாம் எந்த பக்கம் திரும்பினாலும் அவருக்கு வந்து பாரியோட புகழ் மட்டுமே பாடுறாங்க. கருணை, பரிசளிப்பு, ஒரு ஏதாவது ஒரு போனா அவருக்கு வந்து வாரி வழங்கும் குணம் எல்லாமே எந்த பக்கம் பார்த்தாலும் அவர்கிட்ட அப்படி சொல்றாங்க. காதுல விழுந்துகிட்டே இருக்கு அவருக்கு, எந்த பக்கம் பார்த்தாலும் பாரி பாரி பாரின்னு காதுல விழுது. அப்ப நம்மளும் போய் அவரை போய் பார்த்துருவோம் அப்படின்னு பயணப்படுற ஒரு பயணத்துல தொடங்குற ஒரு கதை தான் இந்த வேள்பாரி. அந்த பயணத்துல வேள்பாரியை பத்தி நம்ம பல விஷயங்களை பார்ப்போம். அதுல குறிப்பா சொல்லணும் அப்படின்னா வேள்பாரினா வந்து யாரு, அவர் வந்து எந்த இடத்த சேர்ந்தவர் அப்படிங்கிறதா வரும். வேளிர் குலம் அப்படின்னு ஒரு குலம் இருக்கு. அந்த குலத்தோட தலைவன் தான் பார்த்தீங்கன்னா வேள்பாரி. அந்த வேளிர் குல தலைவன் அப்படிங்கிறனாலதான் அவன் பேரே வேள்பாரி அப்படின்னு வருது. அப்போ வந்து நம்ம வந்து எப்படின்னா ஒரு குறுநில மன்னன், அதாவது இப்ப நம்ம கங்குவால சொல்றாங்கல்ல, கங்குவால வந்து ஒரு குறிப்பிட்ட ஏரியா, ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு ட்ரைப் ஏரியாவுக்கு ஒரு வந்து தலைவன் அப்படின்னு கங்குவா நம்ம சொல்றோம், அந்த ட்ரைலர்ல பாக்குறோம் பாத்தீங்களா. அது மாதிரி ஒரு குறுநிலத்தை இப்ப நான் எதுக்காக இதை சொல்றேன் அப்படின்னா, கங்குவா இழுக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆகிறதுக்காக சொல்றேன். நம்ம படம் பார்க்கறோம்னா படத்தா பார்த்தா கொஞ்சம் படத்தை உதாரணமா சொன்னா கொஞ்சம் ஈஸியா ஞாபகம் வருங்கிறதுக்காக சொல்றேன். அது மாதிரி ஒரு சின்ன ஒரு குறுநில மன்னன்னா வந்து வேள்பாரி. அந்த வேளிர் குல தலைவன் அப்படிங்கிறனால அவன் பேர் வேள்பாரின்னு வருது. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி வந்து அவங்க இருக்கிற ஏரியா வந்து ஒரு பரம்பு மலைன்னு சொல்லி ஒரு மலை இருக்கும். அந்த மலையும் அந்த மலையை சுத்திய ஒரு தன்னுடைய ஆட்களை வச்சு ஆட்சி செய்யறவன் தான் அவன். இயற்கை, அவ்வளோ இயற்கை, பசுமையான இயற்கை வந்து எப்படின்னா இயற்கை, இயற்கையோட அழகு, அங்க மலைகளோட அழகு, இது எல்லாத்தையும் பத்தி பேசுற ஒரு காலகட்டத்தில் நடக்கிற மாதிரி கதை இருக்கும். அதுல வந்து எப்படின்னா எல்லாத்துக்குமே தெரியும், ஒரு ஒரு அரசன் ஒருத்தன் இருந்தான், இவனை புகழ் எல்லாரும் பாடிட்டு இருந்தா மற்ற அரசர்களுக்கு வந்து பொறாம வரும் தெரியுங்களா.
அது மாதிரி அந்த அந்த Velpaari மேல ஒரு பொறாம மற்ற மக்கள் அரசருக்கு வர்றதை தாண்டி அந்த பரம்பு மலையில அரிய அரிய பொருட்கள் இருக்குங்கிறாங்கல்ல, அந்த பொருட்கள் அடையணும் எல்லா அரசனுக்கும் ஒரு ஆசை இருக்கும் பார்த்தீங்களா? அப்படி ஆசைப்பட்ட சேரன்களும் சோழன்களும் வெவ்வேறு காலகட்டத்தில் தனித்தனியா போர் பொறுக்கிறாங்க. அதாவது பாரி மேல வந்து போர் தொடுத்து வருவாங்க. அப்படி போர் தொடுத்து வந்தபோது பாரியோட வீரமும் அங்க பேசுவோம். நம்ம இது வரைக்கும் பாரியோட கருணை பத்தி பேசியிருக்கோம், வள்ளல் குணத்தை பத்தி பேசியிருக்கோம். ஆனா வீரத்தை பத்தி பேசின ஒரு நாவல் தான் இந்த Velpaari. சேர சோழ பாண்டியன் 3 பேர் கூடயுமே வந்து 3 பேரும் சேர்ந்து சண்டை போட்ட ஒரு வீரனா யாருன்னா பாரி தான். 3 பேர் சண்டை போட்டு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். சேரர்களும் சோழர்களும் சண்டை போட்டிருக்காங்க, சோழர்களும் பாண்டியர்களும் சண்டை போட்டிருக்காங்க. 1900ல இருந்து நீங்க வந்து பொன்னியின் செல்வன் வரைக்கும் அந்த படங்களா பார்த்திருப்பீங்க, சோழர்கள் பாண்டியர்களோட சண்டைகளை. ஆனா 3 பேர் சேர்ந்து ஒருத்தன் கூட சண்டை போட்டிருக்காங்கன்னு பாத்திருக்கீங்களா? அதுதான் Velpaari.
போட்டாலும்.
3 பேர் சேர்ந்து சண்டை போட்டாலுமே வந்து இவனோட பரம்பு மலையை கூட அசைக்க முடியாது, அதை கூட ஜெயிக்க முடியாதுங்கிறது தான் வந்து வேள்பாரியோட கதை சுருக்கம். இதுக்கு மேல அந்த கதையில என்னென்ன இருக்கும் அப்படின்னா, இந்த 3 பேர் கூட எப்படி சண்டை போடுறாங்கலாம் தனி, அதெல்லாம் போக போக கட்ட கடைசியா தான். அதுக்கு நடுவுல இந்த கபிலர் யாரு, ஏன் இவரு அங்க வராரு, இதுக்கப்புறம் கபிலர் கடந்து போற பாதை, கபிலர் எப்படி Velpaari சந்திச்சாரு, அதை சந்திக்கிறதுக்குள்ள நடந்த சம்பவங்கள் என்ன, கபிலரை Velpaari எந்த இடத்துல இருந்து தோல்ல தூக்கிட்டு போற சம்பவங்கள் இருக்கும். அங்க தோல்ல தூக்கிட்டு போகும்போது அவர் பல சின்ன சின்ன இன குழுக்கள் இருக்கும். நம்ம சின்ன அதான் நமக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருந்தோம் தெரியுங்களா, எப்படி இந்த 1001 ஒரு குழுன்னு சொல்லுவோம், அதுக்கப்புறம் ஒரு குழு இருக்கும். அது மாதிரி ஒவ்வொரு சின்ன சின்ன குழுக்கள் வந்து போர்ல தோத்து போய் அந்த தோத்து போன குழுக்கள் வந்து இங்க எப்படி தஞ்சம் அடைகிறாங்க, அவங்க எப்படி அதை அவங்களோட சோகத்தை பாட்டா வெளிப்படுத்துறாங்க, வாணர்கள் எப்படி உள்ள வந்தாங்க, அவங்களுக்குள்ள எப்படி இந்த வைத்திய முறைகள் இருந்துச்சு, போர் முறைகள் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத தாண்டி இந்த Velpaari கொண்டு போகும். இதெல்லாம் வந்து நான் படிப்படியா சொன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். ஒரே இடத்துல எல்லாத்தையும் சொன்னாலும் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகி கொஞ்சம் குழப்பம் அடைஞ்சிரும். இதுதான் Velpaari. இதை பத்தி நம்ம பேச போறோம். பற்பல கதைகள் வரும், கிளை கதைகள் வரும். இது நடுவுல பாத்தீங்கன்னா முக்கியமான அம்சம் வந்து முருகர் வள்ளி அவங்களோட காதல் கதையும் இதுல வரும். நம்ம தமிழ் கடவுள் முருகரும் அவங்க வள்ளி அவங்க 2 பேரும் எப்படி காதல் பண்ணாங்க, அந்த காதலுக்கும் இந்த கதைக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த நாவல்ல வரும். அதை நம்ம ஒவ்வொரு பாட்டு பாட்டா சொல்லுவோம்.
அப்போ.